ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான மைசூர் பாக்கு சிம்பிளாக வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கடலை மாவு போட்டுருக்கேன். இது நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்பிளாக வச்சுட்டு வருங்க. அந்த கடலை மாவோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தா போதும். நான் வந்து ரெண்டு க டம்ளர் வந்து கடலை மாவு போட்டுருக்கேன். இப்போ கடலை மாவு வறுத்தாச்சு. சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளர் சர்க்கரை போட்டுருக்கேன். அது ரெண்டு டம்ளர் கடலை மாவுக்கு நாலு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை நனையிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா இப்போ பாகம் ஆகட்டும். நம்ம பக்கத்து அடுப்பில் நல்லா ஒரு டம்ளர் நெய்யை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். பாகு ரெடி ஆகிடுத்து. வறுத்து வச்சுருந்த கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா கலந்தாச்சு. பக்கத்தில் நெய் நல்லா ஹீட்டாகிடுத்து. அந்த நெய்யை எடுத்து ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றினோம்னா அந்த மாவு நல்லா பொரிஞ்சு மேலே வரணும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு இது மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி நெய் ஊற்றும் பொழுது மாவு இது மாதிரி நல்லா பொரியணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே பாருங்கள், பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பதம் வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுது. இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்து கொட்டி கொஞ்சம் ஆறின உடனே பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்டான மைசூர் பாக்கு ரெடி. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மைசூர் பாக்கு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.